மறை அலை நேயர்கள் ஒருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நிற்கின்றேன். இப்போது நாங்கள் நிற்கின்ற இடம் கிளிநொச்சி செல்வா நகர் பிரதேசம். கிரேஷியன் என்பவருடைய வீட்டிலே நாங்கள் நிற்கின்றோம். இந்த வீதி விபத்துகளிலே அவயவங்களை இழந்தவர்களுடைய அனுபவங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிற போது அது ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கும் என்ற அந்த ஒரே காரணத்திற்காக இன்றைய நாளிலே கிரேஷியன் அவருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறோம். கிரேஷியன், உங்களை பற்றி, உங்களுடைய குடும்பத்தை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் மரியதாஸ் கிரேஷியன். நான் வசிக்கிற இடம் வந்து கிளிநொச்சி செல்வா நகர். எனக்கு வந்து 2 பிள்ளைகள் இருக்கணும், 4 பேர் கொண்ட ஒரு குடும்பம். யுத்தத்துக்கு பிறகான காலப்பகுதியில் ஒரு அமைதியான வாழ்க்கையாக எங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருந்தது. நான் சாதாரணமாக ஒரு கடை ஒன்றில் ரோமலாக தான் வேலை செய்து கொண்டிருந்தேன். நான் அப்போ இருந்த இடம் வந்து அக்கராயன், வேலை செய்த இடம் பரந்தன். ஒரு நாளும் காலமுமே பின்னிரம் பார பழக்கப்பட்ட பாதையால் வளமையாக போய் வார இடம். அதே மாதிரி தான் 2016ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 4ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று பின்னிரம் வேலை முடிஞ்சு நான் பரந்தன்லேருந்து அக்கராயன் போய் கொண்டு இருக்கக்குள்ள முருகன் சந்திலேருந்து அக்கராயன் பக்கம் திரும்புகிற நாலாங்கட்ட பள்ளிக்கூடத்துக்கு இடையால் நாங்கள் வளமையாக போய் கொண்டிருக்கிற நேரத்தில் பெண்ணேரி பக்கம் இருந்து மிக வேகமாக 3 பேர் ஏற்றி கொண்டு மது போதையில் அந்த சொந்த தினத்தை லீவானபடியால் அது பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த சுதந்திர தினத்தை லீவை வந்து தங்களுக்கு மது போதை கொண்டாட்டமாக கொண்டாடினபடியாக திசையிலேருந்து மிக வேகமாக வீதி சைன்ஸுகள் எதையுமே வீதி சிக்னல் எதையுமே பின்பற்றாமல் ஹெல்மெட் அணியில் மிக வேகமாக ஸ்டைலாக ஓடி வந்த இடத்துல ஒரு சைக்கிளை கொண்டு கண்டுட்டு குறுக்க வெட்டின இடத்துல கண்ட்ரோல் பண்ணலாம் வந்து கால் நாங்களும் மோட்டையெல்லாம் வந்துருந்தோம்.
அப்போ நீங்கள் மோட்டர் சைக்கிளில் வந்து கொண்டிருக்கிறீங்க.
அப்போ எங்களோட காலுண்ட விளக்காய் பக்கம் அப்படியே மோட்டைகளை அடித்து நிப்பாட்டவே இல்லாமல் எங்களை அடித்து தான் அந்த மோட்டைகளை நிப்பாட்டினவே. நிப்பாட்டினோட எங்களுக்கு கால் ஃபுல்லாக சிதைஞ்சு போச்சுது. கை விளக்கை முழங்காலுக்கு கீழே அப்படி இல்லை, இந்த கையும் முறிஞ்சு ஜாயின் பண்ண இல்லை.
முழங்கால் கீழே.
அதுக்கு பிறகு வந்து நாங்கள் JAFFNA ஹாஸ்பிட்டல் 2.5 மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தோம். நாங்கள் தொடர்ச்சியாக 73 நாள் தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டல் இருந்து தான் வெளியே வந்து நாங்கள் கால் புண் மாற இல்லாமல். எனக்கு ஆக்சிடென்ட் படைகளை வந்து எனக்கு வயசு 36, எந்த ஒரு வருத்தமுமே எனக்கு இருக்க இல்லை. 2.5 மாதம் இருந்த பிறகான ஒரு இயல்பு வாழ்க்கையிலேருந்து 90% இல்லாட்டி 80% இயல்பு வாழ்க்கை வந்து எனக்கு அதுக்கு பிறகு வாழையெல்லாம் போயிட்டேன். 80% டிசபிலிட்டி மெடிக்கலும் இருக்குது என்னட்ட. அதுக்கு பிறகு என்னுடைய வளமையான செயற்பாடுலேருந்து நான் மெல்ல மெல்ல ஒதுங்கி கொண்டு வரைக்குள்ள உடல்நிலை பாதிக்கப்பட்டு உடல்நிலையில் மாற்றங்கள் வந்து அதுக்கு பிறகு கொலஸ்ட்ரால், சுகர், இப்போ கண் கிளினிக், அடுத்த இப்போ ஹார்ட் கிளினிக் போகிற நிலைமையில இருக்குது. ஒன்று ஒன்றா இயல்பாலேருந்து நாங்கள் வளமையாக ஒரு வேலையை கடினமாக செய்து கொண்டு வந்துட்டு அதுலேருந்து திடீரென்று ஒரு ஓய்வு நிலை வாழ்க்கைக்கு நாங்கள் வரைக்குள்ள எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். ஆனால் சராசரி ஒரு மனிதன் வாழ்க்கையிலேருந்து செய்கிற அளவு வேலையை எங்களால் ஒரு ஊனமுற்ற நிலை வந்த பிறகு செய்கிற கடுமையாக இருக்கிறபடியாக இப்போ மிக நோயாளிப்பட்ட நிலைமையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். குடும்பத்தின் கிட்டத்தட்ட 90% பொருளாதார நிலைமையும் எங்களுடைய இயல்பு வாழ்க்கை என்ற சராசரி வாழ்க்கை என்ற 90% நிலைமையும் பாதிக்கப்பட்ட நிலைமையில மிக மோசமாக வாழ்ந்து கொண்டு.
இன்றைய இந்த வீதி விபத்துக்களுக்கு என்ன பிரதான காரணங்களாக இருக்கின்றன என்பதை உங்களோட அனுபவத்திலிருந்து சொல்ல முடியுமா?
பக்குவப்படுற தன்மைக்கு முதலே மோட்டைகள் வேண்டி கொடுக்குறது, வாகனங்களை வேண்டி கொடுக்குறது உண்டு. ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறது, அந்த சட்டத்திட்டங்களை மதிக்காத உண்டு. ரெண்டாவது வந்து விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை. முன்னுக்கு போனால் போடணும், நாங்கள் எங்களால் உபகத்தில் போவோம்ன்ற ஒரு மனப்பான்மை இல்லாமல் அவரை எங்களை முந்தி போகிறதுன்ற ஒரு தனிப்பட்ட ஈகோ பிரச்சனையில் அது ஒரு காரணம் இருக்குது. மற்றது எல்லாருமே உயர், நாங்கள் எல்லாருமே மதித்து வாழணும். முன்னுக்கு வந்த ஆளுக்கு ஒரு இழப்பு நடந்தால் அந்த இழப்பு எனக்கு நடந்த அப்படி இழப்பு இருக்கும் என்று அந்த இடத்துல யோசித்தோம்னு சொல்லிச்சுன்னா, இல்லாட்டி அந்த 22 30 வருஷமாக கஷ்டப்பட்டு வளர்த்த தாயதப்பன் அந்த ஒரு விபத்தில் நான் அங்கே வேணும், இல்லாட்டி உணவு இல்லாட்டி இயங்கு நிலையிலாத போனால், இல்லாட்டி இறந்தால் அந்த குடும்பம் அவ்வளோ கஷ்டப்படும். ஒரு தாயதப்பன் வளர்த்த பிறகு ஒரு 22 உழைக்கிற வயசு வந்த பிறகு கஷ்டப்பட்டு வளர்த்த பிறகு நான் இறந்தால் அந்த குடும்பத்துக்கு பொருளாதார நிலைமை எவ்வளோ பிரச்சனை இருக்க மாட்டேன் யோசித்தாலே அந்த ஆக்சிடென்ட் தானாக இல்லாமல் போகும்.
அதாவது இந்த உரையாடலை தொடங்குவதற்கு முன்பதாக உங்களை நான் சந்தித்த போது இந்த தேவையில்லாத விபத்தை தவிர்த்திருக்கலாம்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க. அது என்னத்துக்கு, எதுக்காக அப்படி சொன்னீங்க?
எனக்கு நடந்த சம்பவம் வச்சு நான் சொல்லுவேன்னா, அன்றைக்காவே ஒரு ஆடம்பரமாக களியாட்டத்துக்கு போன இடத்துல அந்த களியாட்டமான இல்லைன்னா அந்த அவை அந்த மொட்டையெல்லாம் அந்த இடத்துல எடுத்திருக்க மாட்டேனோம். இப்போ வீட்டே இருந்து நம்ம உண்டு. ரெண்டாவது அவை களியாட்டுக்கு போனவே தங்களோட லிமிட் என்னென்னு தெரிஞ்சு அதோடு இருந்து என்ன பண்ணாலும் அது தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இல்லாட்டி அதுக்கு போனவே சரி முன்னுக்கு வாராக்களை வச்சு மெல்லமாக வந்திருந்தால் கூட அந்த இதில் பிரச்சனை இல்லை.
இன்றைக்கு வாகனத்தை செலுத்துபவர்களுக்கு அல்லது சாரதிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை என்ன?
உயிரை மதிக்கிற ஒரு தன்மை இருந்தாலும் இந்த விபத்து நடக்காதுன்றது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். நான் எப்பயுமே பார்த்துக்கொள்கிறது. எனக்கு நடக்கும் போதிலும் அப்படித்தான். எனக்கு நடந்த பிறகு நான் தான் எப்பயும் யோசிக்கிறது என்னென்னா, ஒரு உயிரின பெருமை தெரிஞ்ச ஆக்கள் இல்லாட்டி எங்கள் சகோதரத்துக்கு அப்படி நடந்த அப்படி கொஞ்சம் யோசிக்கிறார்கள் வந்து அடுத்தவனுக்கு விபத்து தெரியாமல் நடக்கிற விபத்துன்றது வேறு. ஆனால் அப்படி மதுபோதையில் ஓடி அநியாயமாக உயிரை எடுக்கிறன்றது வந்து எப்பயுமே மன்னிக்க இல்லாத ஒரு விடயமாக தான் இருக்கு.
அப்போ நீங்கள் இந்த காரை இழக்கிறதுக்கு முன்னுக்கு எப்படியாக உங்களுடைய தொழில் வளம் இருந்தது?
தனியார் ஒரு ஆள் தான் வேலை இருந்தோம். கால் கேட்க அவை நல்ல சம்பளம் தான் வச்சுருந்தேன். அதை விட லீவு நாளில் நாங்கள் பிரியமான வேலையை போவோம்.
சும்மா ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு எவ்வளவு
மாதுக்கு வந்து எங்களுக்கு சராசரி நிலையான நேரம் அந்த நேரம் 60,000 இருந்தது. அது 1 லட்சம் வரைக்கும் உழைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. அப்போ 60,000ன்றது இப்போ கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு இப்போ 2010 11 12 காலப்பதி 60,000ன்றது இப்போ கிட்டத்தட்ட 2-3 லட்சம் ரூபாய்க்கு சமமான பெறுமதியாக இருந்தது அப்போ உழைச்சிருந்தேன்.
உங்களுடைய அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் உழைச்சிங்க. இப்போ எப்படி உங்களோட
இப்போ வந்து எங்களுக்கு நேரம் கடையை தான் வச்சிருக்கிறோம். கடையை வந்து நாங்கள் உழைப்பை கொடுத்தா அடுத்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் பணத்தை உள்ளுக்குறாக்கி தான் அதை செய்ய வேண்டியிருக்கு.
சரி,
அப்போ அந்த பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ என்னை பொறுத்தவரை என் வாழ்க்கையில் 100% கடன் அடிப்படையெல்லாம் ஓடிக்கொண்டு loan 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 அவ்வளோதான் வாழ்க்கை
இன்றைய சூழலில் வீதி விபத்துக்கள் அதிகமாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்ன நான் போர்க்காலத்தில் நாங்கள் இழந்த மக்கள் தொகையை விட வீதி விபத்துக்கள் இன்றைய காலத்தில் நாங்கள் அநேகமானவர்களை ஒவ்வொரு நாளும் இழந்து கொண்டிருக்கிறோம்.
அதிகமாக இருக்குது.
அதால் ஆயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு துன்பங்களை துயரங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த சூழலில் நீங்கள் சுருக்கமாக நம்முடைய மக்களுக்கு இந்த வீதி விபத்துக்களை வைத்துக்கொண்டு என்ன சொல்ல விரும்புவீங்க?
முதலாவது வந்து சட்டத்திட்டத்தை வீதி போக்குவரத்து சட்டத்திட்டத்தை மதிக்கணும் முதலாவது. ரெண்டாவது வந்து பெற்றோருக்கு மிக முக்கியமாக வந்து அந்த பிள்ளை வந்து தங்களோட கொண்டோலுக்குள்ள நிற்கக்கூடிய மாதிரியான ஒரு வயசு வந்த பிறகு இல்லாட்டி ஒரு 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 பக்குவம் பட்ட பிறகு அந்த வாகனங்களை வேண்டி கொடுக்குற எவ்வளோ காசாக இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த வாகனத்தை அந்த ஒரு லெவலுக்கு பிறகு எல்லாருக்கும் முயிர்றானே, அவைக்கு முயிர்றான், உங்களுக்கு முன்னுக்கு வராங்களும் முயிர்றான், அதுக்கு பிறகு வேண்டி கொடுக்கணும். மூன்றாவது வந்து பொறுமை, மிக முக்கியமான பொறுமை. அது 60 60, 70 60, அந்த வீதி ஆகிட்டே போகணும். அது 100ல் போனால் ஒரு ஆள் போட்டும், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் 60ல் போனோம்னாலே ஓகே. எங்களை கண்ட்ரோலுக்குள்ளே அந்த வாகனம் நிற்கக்கூடிய மாதிரி, வாகனத்துக்கு உயிர் இல்லை. வாகனம் நாங்கள் எவ்வளோ முறைக்கினாலும் அது போகும். ஆனால் அது பிரேக் அடித்தா ஒரு நிற்கக்கூடிய ஒரு லிமிட் ஒன்று இருக்கும். அந்த லிமிட்டில் விபத்தில் போனால் தான் அந்த விபத்தை கட்டுப்படுத்தலாம். மற்றது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை தெரிஞ்செடுத்து அவையோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தாலே இந்த விபத்துகளை கூட தவிர்த்துக் கொள்ளலாம். தேவையில்லா ஃப்ரெண்ட்ஷிப்போட சாசம் காட்டுறாக்களோட இல்லாட்டி அவர் அப்படி செய்கிறாக்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறாள் வர மூன்றாவது பிரச்சனை. இந்த மூணு பிரச்சனை தவிர்த்து கொண்டாலே பெற்றோர்கள் கூட விழிப்புணர்வு இருக்கணும். ஒரு பிள்ளை வந்து ஏஎல் படித்து முடிய இல்லாட்டி ஓஎல் படித்து முடிய மோட்டையில் எடுத்தால் தான் கேம்பஸ் போவேன், மோட்டையில் எடுத்தால் தான் ஓஎல் ஏஎல் படிப்பேன்னு சொல்கிற அந்த பிடிவாதங்களெல்லாம் நிப்பாட்டின பிறகு இல்லாமல் அவை ஒரு 28 30 வயசு பிறகு அது வரையும் சைக்கிள் ஓடி பழகட்டும், பிரச்சனை இல்லை. உடம்புக்கு நல்லம், அவைக்கு நல்லம். அதுக்கு பிறகு அதை மோட்டையில் பண்ணி கொடுக்குறோம் நல்லம் என்னை பொறுத்த வரைக்கும்.
கிறேஷியன், நீங்கள் மிக தெளிவாக இருக்கிறீங்க. அதற்காக இறைவனுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி. அப்போ தான் உங்களோட வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும். நீங்கள் சொன்ன அந்த குறிப்புகளிலிருந்து, உங்களுடைய உரையாடலிருந்து நான் மூன்று விஷயங்களை முக்கியமாக வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். நான் ஒன்று, நல்ல சுகதேகியாக இருந்த நீங்கள் இந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு நோயாளி என்று சொல்வதை விட பல்வேறு வருத்தங்களை எங்களுடையதாக்கிக் கொள்வதற்கு அது வாய்ப்பாக மாறிவிடுகிறது. கொலஸ்ட்ரால் அல்லது ஏனைய உடல் சார்ந்த வருத்தங்கள்.
ம்
இரண்டாவது, நீங்கள் இன்றைய மதிப்பீட்டின்படி 2, 2.5 லட்சம், ஈவன் 3 லட்சம் கூட நீங்கள் உழைச்சி வந்த நீங்கள் இன்றைக்கு அது சரியான வகையில் குறைக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் அதை சொன்னீங்க.
ம் இல்லை
மற்றது, உங்களுடைய நடமாட்டம் வந்து ஏறக்குறைய 70-80% குறைக்கப்பட்டிருக்குது.
இல்லை
அவசரமான விடயங்களுக்கு போக வேண்டியிருக்கு. அதை விட குறிப்பாக உங்களோட உடல் உழைப்பை கொடுத்து நீங்கள் உழைக்கக்கூடிய வயதில் அதை செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கிறீங்கன்றதை நீங்கள் வெளிப்படுத்தி சொல்லியிருக்கிறீங்க. ஆகவே இந்த வேளையிலே எங்களுடைய நேயர்களுக்கு நாங்கள் இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறோம். தயவு செய்து இவையெல்லாம் உங்களுடைய வாழ்வுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீதி விபத்துக்களை தவிர்ப்பது மட்டுமல்ல, முற்றாக இல்லாமலாக்கி நம்முடைய சமூகம் ஒரு நலமான சமூகமாக, ஆரோக்கியமுள்ள சமூகமாக வாழ வேண்டும். வீட்டில் மட்டுமல்ல, ரோட்டிலும் இந்த ஒழுங்குகளை கடைபிடித்து நாங்கள் வாழுகிற போதுதான் நம்முடைய சமூகம் ஆரோக்கியமான சமூகமாக இருக்கும் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொண்டு, உண்மையாக உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய அனுபவங்களை மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக பகிர்ந்து கொண்டதற்காக கிறேஷியன் உண்மையாகவே என்னுடைய அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து நிற்கின்றேன். நன்றி.
எங்களை தேடி வந்து உளவியல் ரீதியாக நீங்கள் கதைக்கிறது உளவியல் ரீதியாக எங்களுக்கு ரொம்ப இருக்கும். எங்களை மாதிரி ஆட்களுக்கு ஏனெண்டா கொஞ்சம் டவுன் பண்ணுற உலகத்தில் தேடி வந்து கதைக்கிறது கொஞ்சம் புத்துணர்ச்சி உற்சாகமாக இருக்கும். அதால் நீங்கள் தேடி வந்ததுக்கு நன்றி.
நன்றி.